தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை கண்காணிக்க மத்திய அரசு அதிகாரிகளை பார்வையாளர்களாக நியமித்து உள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு மத்திய கூட்டுறவு அமைச்சக இணை செயலர் ராமன்குமார் பார்வையாளராக நியமிக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்துள்ளார். சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோவை, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை செயலர் குல்தீப் நாராயண் நியமிக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். Trichy, கரூர், பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களுக்கு இந்திய வர்த்தக மேம்பாட்டு நிறுவன மேலாண்மை இயக்குனர் நீரஜ் கர்வால் நியமனம் செய்யப்பட்டு உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை இணைச் செயலர் விஜய் நெஹ்ரா பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடும் வரை மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை மத்திய அரசு அதிகாரிகள் கண்காணிப்பார்கள் எனவும் அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.